சனாதனவாதிகளுக்கும் சாதியவாதிகளுக்கும் சனாதன கைக்கூலிகளுக்கும் எதிராக சமரசமின்றி களமாடும் உரிமைக்களம் யூடியூப் சேனலுடைய வளர்ச்சியில் தாங்களும் பங்கு கொள்ள விரும்பினால் கொடுக்கப்பட்டுள்ள தொடர்பு எண்ணை பயன்படுத்தி தங்களால் இயன்ற உதவிகளை செய்க.
நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். தேர்தல் நெருங்க நெருங்க ரொம்ப ரொம்ப பரபரப்பாக போய் இருக்குது. யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க, 39 39 நம்ம ஜெயிச்சிருவோமா, இல்லாட்டி ஏதாச்சும் ஒரு இடத்துல கோட்டை விட்டுருவோமா அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளுமே ரொம்ப பரபரப்பாக போயிருக்கு. இந்த நிலைமையில தான் aadhav arjun அவர்கள் ஒரு சர்வே எடுத்திருக்காரு. ஒரு சர்வே எடுத்து எந்தெந்த தொகுதியில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது, எந்தெந்த இடங்கள் வந்து vck ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்குது, அதாவது வாக்கு வங்கிகள் பின்னடைவாக எந்தெந்த தொகுதியில் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சர்வே எடுத்து அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காரு. ஆனா அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் விடுதலை சிறுத்தை கட்சி வெற்றியை தட்டி தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. அதே வேளையில ஒரே ஒரு செக்மேட்டையும் வச்சு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு இடத்துல மட்டும் vck ஃபோக்கஸ் பண்ணுச்சு அப்படின்னா பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல vck வெற்றி பெறுதுங்க அப்படின்ற மாதிரி அடிச்சு சொல்லியிருக்காரு. ஸோ எந்த இடத்துல vck ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு அப்படின்ற விஷயத்த aadhav arjun அவர்கள் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயத்த இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் இந்த காணொலியை இறுதி வரைக்கும் பாருங்க, ஏன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். ஓகே,
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
aadhav arjun அவருடைய சர்வேயின் அடிப்படையில் எந்த தொகுதியில் vck வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டிய தேவைகள் இருக்கு அப்படின்றத பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல இந்த சிதம்பரம் தொகுதியை வந்து பேசிக் மட்டும் பார்த்துருவாங்க. ஏன்னா ஒரு தொகுதி எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி பேசிக் தெரியணும் இல்லையா நமக்கு. ஸோ அதனால சிதம்பரம் தொகுதி ஒரு பேசிக்கான ஒரு பார்வை. ஓகேவா? அதாவது சிதம்பரம் தொகுதி என்பது 27வது மக்களவை தொகுதி. மொத்தம் ஒரு 39 தொகுதி இருக்கு இல்லையா? அந்த 39 தொகுதியில சிதம்பரம் தொகுதி ஒரு 27வது மக்களவை தொகுதி. மொத்தம் ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. ஸோ அதே மாதிரி சிதம்பரம் தொகுதிக்குள்ளேயுமே மொத்தம் ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் என்னென்ன அப்படின்னா குன்னம் தொகுதி, அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி, புவனகிரி தொகுதி, சிதம்பரம் தொகுதி, காட்டுமன்னார் கோவில் தொகுதி. மொத்தமாக ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியதுதான் இந்த சிதம்பரம் தொகுதி. இந்த 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு இல்லையா, அதுல யார் யார் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாங்க அப்படின்றத பார்த்துருவோம். குன்னம் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் எம்எல்ஏ வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி அரியலூர் தொகுதியில மதிமுகவை சார்ந்தவர்கள் எம்எல்ஏவா வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி ஜெயங்கொண்டம் தொகுதியில திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. புவனகிரி தொகுதியில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. சரிங்களா? அதே மாதிரி சிதம்பரம் தொகுதியில அங்கேயும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எம்எல்ஏவா இருக்கிறாங்க. கடைசியாக காட்டுமன்னார் கோவில் தொகுதியில நம்ம விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய சிந்தனை செல்வன் அவர்கள் தான் வந்து எம்எல்ஏவா இருக்கிறாங்க. ஸோ மொத்தமாக ஒரு 6 சட்டமன்ற தொகுதிகள். இந்த 6 சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கியது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி. அதுதான் இந்த சிதம்பரம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தொகுதி.
ஸோ மொத்தம் ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில் 4 இடங்களில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம், மதிமுக, விசிக, ஸோ அவங்களுடைய கூட்டணி வந்து அந்த இடத்துல எம்எல்ஏ இருக்கிறாங்க. இரண்டே இரண்டு தொகுதியில் மட்டும்தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் எம்எல்ஏ இருக்கிறாங்க. ஸோ மொத்தம் 6ல் 4 இங்கிட்டு, 2 வந்து அங்கிட்டு. ஓகேவா? ஸோ இந்த 6 தொகுதியில் எந்த தொகுதியில் விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஃபோக்கஸ் பண்ணணும், aadhav arjun அவர்கள் எந்த தொகுதியை வந்து ஃபோக்கஸ் பண்ண சொன்னார்? ஏன்னா இந்த தொகுதியில் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா விசிகாவுக்கு வெற்றி வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த ஒரு தொகுதியை ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எந்த சட்டமன்ற தொகுதியை சொன்னார் அப்படின்னா ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதியில தான் நம்ம கண்டிப்பான முறையில் ஃபோக்கஸ் பண்ண வேண்டும். ஏன்னா அந்த ஒரு தொகுதி தான் வந்து விசிகாவுக்கு வந்து ஒரு லைட்டாக பின்னடைவாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு தொகுதியாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி aadhav arjun அவர்கள் தன்னுடைய சர்வே ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் பர்டிகுலராக அந்த தொகுதியை சொல்வதற்கான காரணங்கள் என்ன, அதையும் நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த ஜெயங்கொண்டம் தொகுதியை வந்து எப்படி வந்து ரெட்டிஃபை பண்ண போறாங்க அப்படின்னா நிறையா மக்கள்கிட்ட போய் அரசியல் படுத்துகிற வேலையில வந்து நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நாங்கள் அந்த ஜெயங்கொண்டம் தொகுதி மக்கள்கிட்ட போய் விசிக நிறுவனம் முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்னென்ன களப்பணிகளை செய்திருக்கின்றார், என்னென்ன பார்லிமெண்ட்ல பேசியிருக்காரு, என்னென்ன அந்த இது இருக்கு இல்லையா பாலிசி மேக்கிங் விஷயங்கள் பார்லிமெண்ட்ல போய் பேசி ஒரு சில திட்டங்களை வந்து ஈர்த்து கொண்டு வரது இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி பாலிசி மேக்கிங் விஷயங்கள் என்னென்ன பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி நாங்கள் ஜெயங்கொண்டம் தொகுதியில் வந்து ரொம்ப டீப்பாக ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த தொகுதியை நாங்கள் வென்றெடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி aadhav arjun அவர்கள் சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ ஜெயங்கொண்டம் தொகுதியை aadhav arjun அவர்கள் பர்டிகுலராக சொல்ல வேண்டிய காரணங்கள் என்ன அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டிய தேவைகள் இருக்குது. நாம ஒரு சில அனலைட்டிக்கெல்லாம் பண்ணியிருக்கோம். அந்த அனலைட்டிக்கல் அடிப்படையில் தான் ஜெயங்கொண்டம் தொகுதியில் விசிகாவுக்கு பின்னடைவாக இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்ற மாதிரி நாம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ அது என்ன டேட்டா அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். அதான் மக்களே, ஜெயங்கொண்டம் தொகுதியில் யார் வந்து எம்எல்ஏவாக இருக்கிறாங்க அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் தான் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. ஸோ ஜெயங்கொண்டம் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போட்டி போட்ட நபர் யாருன்னு பார்க்குறப்ப பாமகவை சார்ந்தவங்க தான் ஜெயங்கொண்டம் தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து போட்டி போட்டவங்க. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சு இல்லையா, அந்த சட்டமன்ற தேர்தலில் பாமகவை சார்ந்தவங்க தான் திமுகவை எதிர்த்து போட்டி போட்டாங்க. ஆனால் திமுக வெற்றி பெற்றுச்சு. அப்படி இருந்த போதிலும் கூட பாமகவை சார்ந்தவங்க தான் வந்து அந்த சீட்டை வந்து ஒதுக்கி இருக்காங்க அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவுக்கு அந்த சீட்டை கொடுக்க வேண்டிய காரணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது அந்த பகுதியில் வந்து வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த தோழர்கள் நண்பர்கள் நிறைய பேர் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தின் அடிப்படையில் தான் பாமகவுக்கு போன வட்டம் சீட்டை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, அந்த ஜெயங்கொண்டம் தொகுதியில் பாமக திமுக போட்டி போட்டாங்க இல்லையா, எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்னா வெறும் 5000 வாக்கு வித்தியாசத்தில் தான் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர் வந்து வெற்றி பெற்றிருக்காரு.
ஸோ அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம பாமக ஓரளவுக்கு நெக் டு நெக் வந்து இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடிகின்றது, சரிங்களா? ஸோ அந்த இடத்துல விசிகாவுடைய வெற்றிக்கு ஒரு சிறு தடைக்கலாக இருந்து கொண்டிருக்கின்ற நபர்கள் யாருன்னு பார்க்குறப்ப பாமகவை சார்ந்தவர்கள் அப்படின்றத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இதை நம்ம அப்படியே முழுசாவும் புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா பாமக வந்து யாரை மையப்படுத்தி அரசியல் பண்றாங்க அப்படின்னா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களை மையப்படுத்த அரசியல் பண்றாங்க. வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த எல்லாருமே பாமக பக்கம் தான் போவாங்க அப்படின்றதையும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த நிறைய நபர்கள் அண்ணன் வேல்முருகன் இருக்கார் இல்லையா, அவர் பின்னாடி நிறைய பேர் போறாங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் யாருக்கு ஆதரவாக களமாடி கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பார்க்குறப்ப அது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan அவர்களுக்கு ஆதரவாக களமாடி கொண்டிருக்கின்றார். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் அந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு முனைவர் தொல் Thirumavalavan அவர்கள் என்னென்ன அந்த வன்னியர் சமுதாய மக்கள் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி அரசியல் படுத்துவதற்கு அண்ணன் வேல்முருகன் அவர்களும் கூட தயாராக இருந்து கொண்டிருக்கின்றார். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தொகுதியை ஈஸியாக வென்றெடுத்துடலாம் அப்படின்றது என்னுடைய பார்வை. இப்போ ஒன்றும் இல்லை மக்களே, இப்போ ஒரு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் எம்பி அவருடைய முக்கியமான வேலை என்ன? பார்லிமெண்ட்ல போய் மக்களுடைய அடிப்படை தேவைகளை பேசணும், மக்களுடைய பிரச்சனைகளை பேசணும். அதுக்காக தான் நம்மளை எம்எல்ஏ எம்பியை தேர்ந்தெடுக்கிறாங்க. அதானே, வேற எதுக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க? மக்களுடைய பிரச்சனை போய் பார்லிமெண்ட்ல பேசுறான் தேர்ந்தெடுக்கிறாங்க. கடந்த 2019ஆம் ஆண்டு தான் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அந்த நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பாமக யார் கூட கூட்டணி வச்சிருந்தாங்க? பாஜக, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், இவங்க கூட தான் கூட்டணி வச்சாங்க. ஆனால் கூட்டணி வச்சு படுக்கவளமாக தோத்தாங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பட் இருந்தாலும் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட ஒரு ராஜ்யசபா சீட்டை வாங்கி பார்லிமெண்ட்டுக்கு உள்ள போனார், மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டா மாறினார். அப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு எம்பி. ஸோ ஒரு எம்பியினுடைய வேலை என்ன? அந்த மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயங்களை போய் பார்லிமெண்ட்ல பேசணும். ஆனால் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கே போனது கிடையாது. இது நாள் வரைக்கும் பார்லிமெண்ட்டுக்கே போனது கிடையாது. இந்திய நாட்டிலேயே ஒரு மோசமான அட்டண்டன்ஸ் வச்சிருக்க ஒரு நபர் யாரும் பார்க்குறப்ப அன்புமணி ராமதாஸ் தான். அவருடைய வருகை பதிவேடு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கின்றது. யாரு? நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு. அப்போ அன்புமணி ராமதாஸ் வந்து பார்லிமெண்ட்டுக்கே போகலையா? போல. ஆனால் ரெண்டே ரெண்டு தடவை போனார் எனக்கு தெரிஞ்சு. எங்கே போனா தெரியுமா? ஒன்று, மக்கள் விரோத சட்டமாக இருந்து கொண்டிருக்கின்ற சிஏ சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பதற்காக போனார். ரெண்டாவது எதற்காக போனார் அப்படின்னா வேளாண்மை சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களிப்பதற்காக போனார். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பார்லிமெண்ட்டுக்கே உள்ள போனார். மற்றபடி எதுக்குமே பார்லிமெண்ட்டுக்கு போறது கிடையவே கிடையாது. அப்போ நீங்கள் என்னத்துக்கு நீங்கள் வந்து எம்பி ஆனீங்க அப்படின்ற மாதிரி வன்னிய சமுதாய மக்கள் நம்ம அன்புமணியை பார்த்து கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அப்படி அவங்க கேட்காவிட்டாலும் கூட சொல்லி கொடுப்பதற்கு அண்ணன் வேல்முருகன் அவர்கள் இருக்கிறாரு. வாங்க, உங்களுடைய எம்பி தானே, எத்தனை தடவை உள்ள போனாருன்ற கேளுங்க. பார்லிமெண்ட் போய் உங்களுக்காக எத்தனை தடவை பேசியிருக்காரு, இந்த வன்னியர் சமுதாய மக்களுக்கு எத்தனை தடவை பேசியிருக்காரு, இந்த 10.5% இடஒதுக்கீடுக்காக பார்லிமெண்ட்டுக்குள்ள போய் எத்தனை தடவை நம்ம அன்புமணி பேசினாரு அப்படின்னு சொல்லி கேளுங்கப்பா, உங்க எம்பிகிட்ட கேளுங்கப்பா அப்படின்ற மாதிரி வன்னியர் சமுதாய மக்களை அரசியல் படுத்துவதற்காக அண்ணன் வேல்முருகன் இருக்காரு.
ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஜெயங்கொண்டம் தொகுதியில் இருக்கிற வன்னியர் சமுதாயத்தை சார்ந்த மக்கள் எல்லாமே அரசியல் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. aadhav arjun சொன்ன மாதிரி அந்த மக்களுடைய, அதாவது அந்த மக்களுக்காக thirumavalavan அவர்கள் செய்த களப்பணிகளை சொல்லுவதற்கு அவங்க தயாராக இருக்கிறாங்க. அதேமாதிரி அவங்களை அரசியல் படுத்துறதுக்கு வேல்முருகன் அவர்களும் கூட தயாராக இருக்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் ஜெயங்கொண்டம் தொகுதி மக்கள் வந்து அரசியல் படுவாங்க, அதன் மூலமாக விசிக்காக வாக்களிப்பாங்க அப்படின்றது உறுதி. இன்னும் ஒரு விஷயம் சொல்லவா, மருத்துவ மத்திய தொகுப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு மத்திய தொகுப்பு 27% இடஒதுக்கீடு. இதில் மருத்துவ மத்திய தொகுப்பில் பாஜக அரசு தரணும், மத்திய அரசாங்கம் தரணும். யாருக்கு? ஓபிசி மக்களுக்கு. இந்த ஓபிசிக்குள்ள யார் யார் வரா? பிசி எம்பிசி வராங்க. ஏன் தமிழில் சொல்லுவோமே, கவுண்டர் வராங்க, வன்னியர் வராங்க, நாடார் வராங்க, முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்து வராங்க. இவங்க எல்லாமே பிசி எம்பிசி என்று சொல்லப்படுகிற கேட்டகரிக்குள்ள வராங்க. அந்த மக்களுக்கு கொடுக்குற 27% இடஒதுக்கீடு தான் பாஜக எடுத்துச்சு. ஸோ பாஜக எடுத்துச்சுல, அதை கண்டித்து போராட்டம் பண்ண கட்சி எந்த கட்சி? விடுதலை சிறுத்தை கட்சி. பார்லிமெண்ட்ல போய் பேசிய கட்சி எந்த கட்சி? விடுதலை சிறுத்தை கட்சி. ஸோ vck நிறுவனம் தான் முத முத வந்து ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. இந்த மாதிரி ஒரு இடஒதுக்கீடு வந்து பாஜக எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லி ஐடென்டிஃபிகேஷன் பண்றாரு. ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி களத்தில் இறங்கி போராட்டம் பண்றாரு. ஸோ அவர் போராட்டம் பண்ணியதன் விளைவாக இந்திய லெவல்லையே இந்த பிரச்சனை வந்து பெரிய பிரச்சனையாக மாறுச்சு. அதற்கு பின்பாக அனைத்து கட்சியின் வழக்கு போட்டாங்க, vck உட்பட வழக்கு போட்டாங்க. அதற்கு பின்பாக 27% இடஒதுக்கீடு என்பது இந்த வன்னியர் சமுதாய மக்கள் திரும்பி வழங்கப்பட்டது. அப்படியே சமுதாய மக்கள் மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி அந்த பிசி எம்பிசியில் எந்தெந்த மக்கள் வராங்களோ அவங்க எல்லாத்துக்குமே திருப்பி வழங்கப்பட்டது. ஸோ இந்த வன்னியர் சமுதாய மக்களுடைய 27% இடஒதுக்கீடு பறிக்கப்பட்ட பொழுது ஏன் கேட்கல? நம்ம அன்புமணி ராமதாஸ் ஏன் கேட்கல? ஏன் கேட்கல தெரியுமா? கூட்டணி தர்மம், பாஜக கூட கூட்டணி தர்மம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி தர்மம். ஸோ இந்த மாதிரி கூட்டணி தர்மத்தின் விளைவால் தான் எதுவுமே கேட்கல, வாயை பொத்திக்கிட்டு இருந்தார். ஆனால் vck நிறுவனம் தான் போராட்டம் பண்ணி கேட்டார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அந்த மக்கள்கிட்ட சொல்லி, ஜெயங்கொண்டம் தொகுதி மக்கள்கிட்ட சொல்லி அரசியல் படுத்துவதற்காக எல்லாரும் தயாராக இருக்கிறாங்க. அண்ணன் வேல்முருகன் அவர்கள் தயாராக இருக்கிறாரு, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி பேச்சுகளின் விளைவாக தான் கண்டிப்பாக நம்மளால ஜெயங்கொண்டம் தொகுதியில் vck வந்து வெற்றி பெறும் அப்படின்றதுல எந்த விதமான ஐயப்பாடுகளும் கிடையாது. ஸோ போன வட்டத்தை விட இந்த வட்டம் வந்து ஒரு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார் thirumavalavan அப்படின்றத அடித்து சொல்லலாம். இப்போ கூட சமீபத்தில் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு வந்து கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து விழுப்புரம், சிதம்பரம், கடலூர்னு நினைக்கிறேன், கடலூர், கரூர், இன்னும் ஒரு தொகுதி, எந்த தொகுதி தெரியல. இந்த தொகுதிகள் வந்து 50,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவாங்க அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு கருத்து கணிப்பு வந்து கொடுத்துருக்காரு. மற்ற எல்லாமே 1 லட்சம் 2 லட்சம் சொல்கிறாங்க. ஆனால் இந்த 5 தொகுதிகள் என்பது ஒரு 50,000 வாக்கு வித்தியாசம் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ போன வட்டம் வந்து vck நிறுவனம் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஏறக்குறைய ஒரு 4000 வாக்கு வித்தியாசத்தை வெற்றி பெற்றாங்க. ஆனால் இந்த வட்டம் 50,000 அப்படின்ற மாதிரி ஒரு சர்வே ரிப்போர்ட் வருது அப்படின்னா இதுவே வளர்ச்சி.
இதுவே வளர்ச்சிங்க விசிக்காக, இதுவே மிகப்பெரிய வளர்ச்சி. சரிங்களா? அத்தனை மக்கள் அரசியல் போட்டிருக்காங்களே, வெறும் 5000 இருந்தது வாக்கு வித்தியாசம் இருந்தது, இன்னைக்கு 50,000 வந்து விரிவு பெற்றிருக்கு அப்படின்னா மீதம் இருக்கிற 45,000 மக்கள் வந்து அரசியல் போட்டிருக்காங்க thirumavalavan மூலமாக. ஸோ இந்த விஷயம் வந்து ரொம்ப ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஸோ ஜெயங்கொண்டம் தொகுதியில் கண்டிப்பாக நம்மள thirumavalavan அவர்கள் அதிக வாக்குகள் வந்து பெறுவார் அப்படின்றத கூறிக்கொண்டு, குறிப்பாக சிதம்பரத்தில் களப்பணி ஆற்றி கொண்டிருக்கின்ற தோழர்கள் இதனை கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்றதையும் கூறிக்கொண்டு, சிதம்பரத்தை ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக விழுப்புரத்தை நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது அப்படின்றதையும் நம்ம கூறிக்கொண்டு, கற்பை ஒன்று சேர் புரட்சி செய்கின்ற புரட்சியில் நம்ம வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம் இன்னொரு வீடியோவில்.